நீங்கள் இணைந்திருப்பது அகிலம் டிவியின் செய்திகளுடன். ஹிட்லர் ஒரு காலத்தில் யூதர்களை அழிப்பதற்காக சித்திரவதை முகாம்கள் அமைத்து அதில் அவர்களை சிறையிட்டு மிக கொடூரமாக கொலை செய்தாரோ, அதே போன்ற ஒரு சம்பவம் இலங்கையின் தென்பகுதியிலும் சில வருடங்களுக்கு முதல் நடைபெற்றது. இலங்கையின் தென்பகுதியில் அரசுக்கு எதிராக இடம்பெற்ற மக்கள் கிளர்ச்சியை அடக்குவதற்காக இலங்கை அரசாங்கம் 1988ஆம் ஆண்டு காலப்பகுதியில் கையாண்ட ஒரு முறைதான் பட்டலந்த சித்திரவதை முகாம் என அறியப்படுகின்றது. இந்த கொடூரங்களை மேற்கொள்ள அனுமதித்த பிரமுகர் வேறு யாருமல்ல, ஸ்ரீலங்காவின் முன்னாள் பிரதமரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க தான். 1980களில் பிற்பகுதியிலும் 1990இன் ஆரம்பத்திலும் இடம்பெற்ற சட்டவிரோத படுகொலைகள், சித்திரவதைகள் மற்றும் அவற்றுடன் அரசியல்வாதிகளுக்குள்ள தொடர்புகள் குறித்த ஆவணமான பட்டலந்த விசாரணை ஆணைக்குழு அறிக்கை குறித்து அந்த அரசாங்கம் ஆராயவுள்ளது. பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்களில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தொடர்புள்ளதாக குற்றம் சாட்டும் இந்த அறிக்கை குறித்து சமீபத்தை அல் ஜசீரா பேட்டியின் பின்னர் கவனம் திரும்பியுள்ளது. நாட்டில் இடம்பெற்ற அரசியல் மாற்றங்களை தொடர்ந்து இந்த விவகாரத்திற்கு பொறுப்பு கூறப்பட வேண்டும் என்ற வேண்டுகோள்களும் எழுந்துள்ளன. அதாவது பட்டலந்த என்கின்ற ஒரு பிரதேசத்தில் மட்டும் இடம்பெற்ற கொலைகள் கிடையாது. மாறாக இந்த சித்திரவதை முகாம்கள் இலங்கை எங்கிலும், குறிப்பாக தெற்கு பகுதியில் மட்டும் சுமார் 46 முகாம்கள் காணப்பட்டுள்ளது. கிரிபத்கொட பியகம வீதியின் சந்தியிலிருந்து தெற்காக சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவிலிருந்த ரசாயன உர ஆலை அதிகாரிகள் விடுதியே ஸ்ரீலங்கா காவல்துறையின் CSU எனும் சிறப்பு பிரிவு தனது முக்கியமான முகாமாக மாற்றியிருந்தது. ஸ்ரீலங்கா காவல்துறையின் சிரேஷ்ட அத்தியட்சகர் டக்ளஸ் பீரிஸ் அந்த சிறப்பு முகாமுக்கு பொறுப்பாக செயற்பட்டிருந்தார். அந்த விடுதி வளாகத்தில் இருந்த 64 வீடுகள் சிலவற்றில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தங்கியிருந்தார்கள். பலவற்றில் காவல்துறையினரால் கடத்தி வரப்பட்ட இளைஞர் யுவதிகள் நிர்வாணமாக கைகள் கால்கள் சங்கிலிகளால் கட்டப்பட்ட நிலையில் அடைத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். சித்திரவதை என்கின்ற சொல்லின் உண்மையான அர்த்தத்தை பார்க்க வேண்டுமென்றால் அந்த பட்டலந்த முகாமிற்கு சென்று திரும்ப வேண்டும் என்று சொல்லுவார்கள். அந்த அளவிற்கு சித்திரவதை என்கின்ற பேரில் மனித குலத்திற்கு எதிரான கொடூரங்கள் அங்கு அரங்கேறியுள்ளது. அந்த பட்டலந்த முகாமிலிருந்து தப்பி வந்த ஒருவர் கூறும் விவரங்கள் மனதை உலுக்க வைக்கின்றன.
1994 சந்திரிகா குமாரதுங்க ஏற்படுத்திய பட்டலந்தை விசாரணை ஆணைக்குழு பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் சித்திரவதைகள், சட்டவிரோதமாக தடுத்து வைத்தல், சட்டவிரோத படுகொலைகள் இடம்பெற்றதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணைகளை மேற்கொண்டது. ஜேவிபியின் கிளர்ச்சியின் போது ஜேவிபியினருக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்ட அரசாங்கம் பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தை விசாரணை தடுப்பு முகாமாக பயன்படுத்தியது. 1997 வெளியான ஆணைக்குழுவின் அறிக்கை பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்களுக்கு அக்கால பகுதியில் சிரேஷ்ட அமைச்சராக பணியாற்றிய ரணில் விக்ரமசிங்க உட்பட பல அரசியல்வாதிகளும் பாதுகாப்பு படையினருக்கும் தொடர்புள்ளது என தெரிவித்திருந்தது. பட்டலந்தவின் என்ன நடக்கிறது என்பது ரணில் விக்ரமசிங்கவிற்கு தெரிந்திருந்தது. அவர் அங்கு சென்று வந்தார் என தெரிவித்திருந்த அறிக்கை ஆனால் அவருக்கு அங்கு இடம்பெற்ற துஷ்பிரயோகங்களுடன் நேரடி தொடர்பிருப்பதை உறுதிப்படுத்தவில்லை. பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்களிற்கு காரணமானவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும், சிவில் உரிமைகளை பறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும் என விசாரணை குழு பரிந்துரைத்திருந்தது. ஆனால் இந்த பரிந்துரைகளை அரசாங்கம் நடைமுறைப்படுத்தவில்லை. இந்த அறிக்கை இன்று வரை சர்ச்சைக்குரிய விடயமாக காணப்படுகிறது. சித்திரவதை எனும் பேரில் மனிதத்துக்கு எதிரான கொடூரங்கள் அரங்கேறியிருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் டிவியுடன் இணைந்திருங்கள். அகிலம் டிவியின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.